உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கும் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே மிக சிறந்த புத்திசாலிகள், வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி 42 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் அங்கிருந்து யோகா பலனை கொடுக்க போறார். நீங்கள் சொன்னீங்க சார் மிதுன ராசி அப்படின்னாவே புத்திசாலி எல்லாம் சொன்னீங்க. நான் புத்திசாலியாக இருந்தும் கடைசியில் வாழ்க்கையில தோத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கு, இல்லாமல் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஷ்டம சனி பாதிப்பு அதெல்லாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுலேருந்து வெளியில வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா மிதுன ராசி என்பதுன்னா டக்குன்னு வெளில வந்துடுவீங்க. அதான் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் மாற்றம் தெரியுது அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு அதுலேயே மேலே வரக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் 42 நாட்கள்ல லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான். அப்ப இந்த காலகட்டத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தசாபுத்தி ஒரு கோச்சாரம் நல்ல இடத்துல வரும்போது சில விஷயங்கள் செஞ்சால் நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்காக தான் இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி இந்த சொல்கிறோம். அந்த செவ்வாய் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா பலமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில எல்லாமே சாதிக்க முடியும், செயலாக்க முடியும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த செவ்வாய் நல்லா இருக்கணும். தைரியமாக வீரியமாக எந்த விஷயத்தையும் நல்ல ஒரு தைரியமாக ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் சாதிக்கக்கூடிய திறன் கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஒரு ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய விஷயங்கள் நிறைய சாதனைகள் செய்யலாம். இந்த வருஷம் இந்த ஒரு 42 நாட்களில் என்ன சார் சாதனைலாம் செஞ்சு என்ன பிரயோஜனம், கடைசியில் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு வாரம் 42 நாளில் எப்படியும் ஒரு 6 வாரம் செவ்வாய்க்கிழமை வரும். அந்த செவ்வாய்க்கிழமையில் காலையில் 12 to 1:30க்குள்ளே அவங்க பேர் எழுதி ஒரு பேப்பரில் அதில் 100 ரூபா எடுத்து ஒரு முடிச்சு போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க சுவாமி படத்து பக்கத்தில். அந்த கடனுடைய அளவு நிறைய குறைஞ்சிரும். அதே போல் இந்த sevvai peyarchi நிறைய விஷயங்கள் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசியமும் நிறைய கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, ஆர்டர்ஸ் கிடைக்காம இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் அவங்கள ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸாக மாறும். நிறைய பேருக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் நிறைய வரும். ஏன்னா மிதுன ராசி என்பது நிறைய செஞ்சுருப்பீங்க, நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை, தடையாயிட்டு இருக்கு, எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறந்த ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உணவுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 42 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒரு அந்த தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அமைப்பு பிற்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா வரும். அதே போல் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய மிதுனராசி என்பவர்கள் வேலையில் இருப்பீங்க. நான் பிஸ்னஸ் பண்ணுறதை விட வேலைக்கு போனால் பெட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுனராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுடைய அறிவு மற்றவங்களுக்கு பெரிய லெவலில் பயன்படும், அதை நீங்கள் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. அதனால் என்ன பண்ணுவீங்க, நிறைய பேர் வேலைக்கு போயிருப்பீங்க, வேலையிலையும் பிரச்சனை தான் சந்திச்சுட்டு இருக்கோம் சார், வேலையிலையும் தொல்லைகள் தான் இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான தருணம். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 42 நாட்களில் வேலை மாறும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் ப்ரெஷரில் இருப்பீங்க. வேலையில் நிறைய டார்ச்சராக இருக்குது, வேலை செய்ய முடியல, சில பேருக்கு டார்கெட் கொடுத்து வேலை செய்ய முடியாமல் இருப்பீங்க. சில பேர் சில ப்ராஜெக்ட்ஸில் மாட்டிட்டு அதில் ஒழுங்காக எஃபிஷியன்சி இல்லை, அது இல்லைன்னு சொல்லி உங்களுடைய மேலதிகாரிகளால் தொல்லைகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கு கடந்த காலம். அவங்க எல்லாமே வேலை மாற்றம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம். அதே போல் வேலையில் நல்ல பதவிகள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதனால் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பேங்க்கில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி என்பவர்கள். ஏன்னா புதனுடைய வீடு அது. நிறைய பேர் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, அவங்கெல்லாம் பேங்க்கில் வேலை செய்யணும், பேங்க்குக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்கள், அதே மாதிரி பேங்கிங் எக்ஸாம்ஸ், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் அப்ளை பண்ணக்கூடியவர்கள் இந்த 42 நாள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு நிறைய கிடைக்கும். பிற்காலத்தில் நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஸ்திரமான ஒரு வேலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புக்கு அதிக முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நல்லா சிறப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இதை விட ஒரு சிறப்பான நாட்கள் வரவே வராது வாழ்க்கையில். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் எல்லாமே செய்யலாம். எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் இல்லாமல் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பது நிறைய பேர் ஜெயிச்சுட்டே இருக்கீங்க. அதுவும் இந்த 42 நாள் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. ஏதாவது பொருளை இம்போர்ட் பண்ணி விற்கணும்னாலும் கவனம் செலுத்துனா கண்டிப்பாக அது பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மிதுன ராசி என்பதற்கு லேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிதுன ராசி நீங்கள் புத்திசாலியாக இருக்கலாம், ரைட், ஓகே. அதே மாதிரி வர்ற பொண்ணும் அதே மாதிரி இருக்கணும், வர்ற பையனும் அதே மாதிரி இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், வேலை பார்த்துருக்கணும், எல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள்னால நிறைய மிதுன ராசி என்பவர்கள் லேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. நிறைய பேர் வாழ்க்கையை லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க. 28 வயசு, 30 வயசு, 32 வயசு, 35 வயசுன்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு இருக்கும். அவங்கெல்லாம் மனசு ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. ஏன்னா நிறைய அவங்க கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலான்னு கேட்கும்போது நொந்துக்கிட்டு தான் தெரியும் சில நேரங்களில் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணத்தில் கொஞ்சம் சில காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு, சரிங்களா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் தேடினீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்து ரிஜெக்ட் பண்ண சில ஜாதகங்கள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து திருப்பி மறுபரிசீலனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் யோகம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதேமாதிரி மறு திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம். திருமணமாகி பிரச்சனைகள், சண்டைகள், ஏன்னா அஷ்டம சனியில் நீங்கள் உங்கள் மனைவியை புரிஞ்சிக்க முடியாமல், மனைவி உங்களை புரிஞ்சிக்க முடியாமல், குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள், சச்சரவுகள், உங்களுக்கு ஏற்பட்ட கடன்கள், உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள்னால ஒரு பிரிவினை ஆகி டைவர்ஸ் ஆகி சில பேர் பிரிஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்பந்தப்பட்ட லாபங்கள் உண்டு, வீடு சம்பந்தப்பட்ட லாபங்கள் உண்டு. அப்போ என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க. நிறைய மிதுன ராசி ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சுருப்பீங்க. அது பேங்க்கில் லோனாக இருக்கும்போது என்னென்னா, அந்த லோன் கட்டுறதுக்கு தான் சார் இருக்காது, கடைசியில் என்னால் எதுவுமே செய்ய முடியல, பேங்க்கோட லோன் அளவு அதிகமாகிடுச்சு. சில பேருக்கு ஆப்ஷன்லாம் கூட வந்துடும். அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கான அற்புதமான காலகட்டம். அது மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, எங்கே சார் கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்காது, தீத்தா போதும்னு பார்த்துட்டு அப்படி நினைக்காதீங்க. எல்லாருக்குமே ஒரு வீடுன்றது ஒரு கனவு. அந்த கனவு அடையக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த 42 நாட்கள். அப்போ ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறதுக்கு சும்மா முயற்சிகள் பண்ணுங்க. நீங்கள் பெருசாக எதுவும் பண்ணலாம் அவசியம் இல்லை. ஒரு இடத்துல போய் பாருங்க, இடம் பாருங்க, வீடு பாருங்க, இல்லை ஒரு பேப்பர்லையாவது நான் வீடு வாங்குவேன் வீடு வாங்குவேன்னு எழுதி வைங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் இந்த 42 நாளில் செஞ்சீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, பேங்க் லோனே கிடைக்கல சார்னு சொன்னால் கூட சரி, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள தருணமாக இருக்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு செட் ஆகாது சில பேருக்கு. சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசி என்பது ரொம்ப கொஞ்சம் பாஷாக பார்க்கணும், ஒரு கலைநயத்தோட வீடு இருக்கணும், வீட்டில் வந்து கார்டன் இருக்கணும், இந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுனால என்னென்னா வீடு சில நேரத்தில் கிடைக்காது.
அந்த மாதிரி இருக்கவங்க இந்த நேரத்தில் 42 நாட்களில் வீடு முடிவு பண்ணி நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அந்த சொத்துடைய மதிப்பு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புள்ள நேரமாக இருக்கும். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடியவர். நிறைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய thiruvathirai நட்சத்திர பெண்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதே போல் mirugasirisham punarpoosam நட்சத்திர ஆண்களுக்கு இந்த உயிரணுக்கள் குறைபாடுனால நிறைய பேருக்கு குழந்தை தாமதமாயிட்டே இருக்குது. ரொம்ப நிறைய பேருக்கு தாமதமாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம இந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை அடுத்த வருஷத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நேரமாக இருக்குது. நிறைய மிதுனராசி வெளிநாட்டிலையும் இருப்பீங்க. வெளிநாட்டிலையும் நாங்கள் கஷ்டப்படுறோம் சார், நான் கனடாவில் இருக்கேன், நான் யூஎஸ்ஏல இருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய thiruvathirai நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மிடில் ஈஸ்டில், அராப் கண்ட்ரீஸில் இருந்தும் அங்கேயும் எனக்கு வேலை பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு வீசா முடியக்கூடிய காலகட்டங்களாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த 42 நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதில் எந்த பிரச்சனைகளும் வராது. திருப்பி அங்கேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அங்கேயே பர்மனெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரம். இந்த 42 நாட்களில் எல்லாருமே மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருமே மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அது எந்த மலையாக இருக்கலாம், முருகப்பெருமான். இல்லை சார் என்னால் மலையெல்லாம் ஏற முடியாது, போக முடியாது அப்படின்னு நினச்சா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். டெய்லியும் பிரார்த்தனை பண்ண முடியலன்னா செவ்வாய்க்கிழமையிலேயாவது கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மிதுனராசி என்பர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் மிதுனராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள், ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு தசாபுத்தி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், ஏன்னா என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், வெளியூரில் வேலைக்கு போகலாமா, உள்நாட்டில் வேலை செய்யலாமா, இதெல்லாம் ஒரு ஜாதகம் சொல்லும். ஜாதகம் பார்த்துட்டு சில விஷயங்களை செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டான ஜாதகம் வேணும், தசாபுத்தி வேணும், ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.